ஹலோ விவசாயிகளுக்கு இப்போ நம்ம போகிறது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இந்த வீடியோவில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பல விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை தான் இப்போ நடந்துருக்கு. உதவ தான் மாட்டை தான் வந்து வேலை வாங்குவாங்க. இங்கே நாய்க்குட்டி வந்து எப்படி வேலை வாங்குறது பாருங்க. அதே போல் தான் இந்த வீடியோவில் பாருங்க எப்படி வந்து ஒரு பாட்டிலை வச்சு பயங்கரமாக கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணுறாங்கன்ட்டு. அந்த வீடு முழுவதுமே பாட்டிலாலேயே நிரம்பியிருக்கு. அதே போல் தான் இந்த வீடியோவில் எப்படி ஒரு பெயிண்ட் அடிக்கிற பாருங்க. பேரைக்கிட்டு போல் வரையறதுக்காக தான். பொதுவாக பார்த்தோம்னா தரைகள்லாம் அவ்வளோ அழகாக வந்து கூழாங்கல் போல் டிசைனிங் வந்துருக்கும். அதுக்காக பிரயத்தமாக செம்மையாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இந்த பெரிய ஒரு காங்கிரட்டு, அந்த காங்கிரட்டு பகுதியில் வந்து இது நடக்கிற பகுதி, அதனால் எப்படி வந்து சுரசுரப்பாக மாற்றுறாங்க பாருங்க. ஒரு பெரிய தொடப்பத்தை வச்சு அவ்வளோ அழகாக மாற்றிட்டாங்க. அதே போல் இவங்க பாருங்க, நம்ம பொதுவாக பார்த்தோம்னா மண் அள்ளுறது இவங்க எப்படி அள்ளுறாங்க பாருங்க. தும்பா வச்சு அவ்வளோ அழகாக விட்டு எறிகிறாங்க. இவங்களை பாருங்க எப்படி எப்படிலாம் வந்து நம்ம ஒரு சூப்பராக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக சின்ன சின்ன வேலை செய்கிறாங்க பாருங்க. பெரிய ஒரு கால்வா, அந்த கால்வாயில் எப்படி வந்து மண் அள்ளுறாரு பாருங்க. அதாவது கீழே வந்து ஒன்று ரெண்டு மண் வந்து இருக்குன்றதாக அந்த அடியில் டயர் வந்து வச்சுட்டாரு. இந்த டைல்ஸில் ஒரு கால் வருது, அந்த காலை கட் பண்ணிட்டு எப்படி இவங்க டைல்ஸ் வந்து வச்சுட்டாங்க பாருங்க. இந்த மாதிரி வாய்க்கால் அமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் இவங்களை பாருங்க எப்படி வந்து வாய்க்கால் வந்து வைக்கிறாங்கன்ட்டு. இந்த ஏரி முழுவதும் தண்ணியை தேக்கணுன்றதுக்காக எப்படி வந்து இவங்க வாட்டர் ப்ரூஃப் வந்து வைக்கிறாங்க பாருங்க. இந்த படிக்கட்டு ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் வந்து எப்படி வந்து வைக்கிறாங்க பாருங்க. ஜல்லி கலக்கிறது காங்கிரீட் கலக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த வண்டியை பாருங்க அவ்வளோ அழகாக சிமெண்ட்டையும் ஜல்லி வந்து எடுத்துட்டு அதுவே கலந்து கொட்டிடுது. உண்மையே செம்ம ஒரு டெக்னாலஜியில். அதே போல் தான் இவர் வந்து எப்படி இவர் அவ்வளோ அழகாக வந்து செவுத்தை கட் பண்ணுறாரு பாருங்க. உண்மையிலேயே சில நேரத்தில் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் இந்த மாதிரி எவ்வளோ அழகாக கட் பண்ணி எப்படி வந்துருக்கு பாருங்க.
ஒரு நிமிஷத்தில் அவ்வளோ அழகாக வந்து உடச்சி செம்மையாக கொடுத்துட்டாரு. இந்த வீடியோவில் நம்ம சுவிட்ச் பாக்ஸ் போடுறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் இவர் எவ்வளோ அழகாக அந்த சுவிட்ச் பாக்ஸில் சிமெண்ட் வந்து பூசுறாரு பாருங்க. இவர் செவுத்துல பாருங்க எப்படி வந்து டிசைனாக உடமைக்கிறாருன்ட்டு. பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதிரி வேலை கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நல்லா சர்வீஸ் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் சுலபமாக செஞ்சிடலாம். எவ்வளோ அழகாக இதை வந்து ஒரு பாத்திரமாக செஞ்சுட்டாருன்ட்டு. அதே போல் தான் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம பொதுவாக பார்த்தோம்னா கட்டைகள் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம், சிமெண்ட் கட்டை அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் இவர் பாருங்க எவ்வளோ டெக்னாலஜி வந்து அடிச்சிருக்கான்ட்டு. இந்த செவுரு முழுவதும் அவ்வளோ அழகாக சிமெண்ட் வந்து அடிச்சிட்டாரு. ஆனால் அது நிறவுறது மிஷினை வச்சு அவ்வளோ அழகாக நிறவுறாங்க. அதே போல் இந்த இரும்பை செம்மையாக வந்து போட்டாச்சு. இந்த இரும்பை ஃபிட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இந்த கெமிக்கலை வச்சு எவ்வளோ அழகாக வந்து ஃபிட் பண்ணி வச்சு பாருங்க. இதுக்கப்புறம் இந்த இரும்பு கொஞ்சம் கூட அசையாது. அதே போல் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோவில் பெரிய ஒரு ரோலர் வந்து வச்சிருக்காரு. அந்த ரோலர் ஒரு டிசைனிங்கான ஒரு ரோலர். அந்த ரோலர் வச்சு எவ்வளோ அழகாக இவர் வந்து டிசைன் போடுறாருன்ட்டு. இவரை பாருங்க. இவர் டெக்னாலஜியில் செவுத்துல ஹோல் பண்ணணும். அதனால எப்படி ட்ரில்லிங் மிஷினில் எப்படி வந்து ஒரு பெரிய கட்டையை வச்சு ட்ரில் மிஷின் வந்து போறாரு. அதே போல் இவரை பாருங்க, இந்த போல்ட்டு கழட்டவே முடியல. இவர் எப்படி வந்து அந்த போல்ட் வந்து உடைச்சிருக்காருன்ட்டு. போல்ட்டு கழட்ட முடியலன்னா இப்படி தான் வந்து உடைச்செடுப்பாங்க. பெரிய பெரிய காங்கிரீட்லாம் எப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியாது. மெட்ரோ பண்ணுற பெரிய பெரிய பாலம்லாம் இப்படி தான் ஃபிட் பண்ணுவாங்க. அதாவது ரெடிமேடாக செஞ்சு மேலே வந்து ஃபிட் பண்ணுறது. அதே போல் தான் இந்த வீடியோ இவர் வந்து கட்டையை வந்து கட்டுறாரு. இப்படி கட்டையெல்லாம் கட்டி அவர் எவ்வளோ அழகாக அதை வந்து ஜனா மாத்துறாரு பாருங்க.
பாருங்க, அழகாக ஒரு தொட்டி மாதிரி தொட்டி போல் மாற்றிட்டாரு. இந்த வீடியோ பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு செம்மையாக வந்துருக்குது. கீழே வந்து ஒயர் போகுது, பெரிய பெரிய பைப்லாம் போகுது. அதுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஏற்படாத அளவுக்கு இவர் வந்து எப்படி இந்த குழியை வந்து வெட்டுறாரு பாருங்க. அதாவது தண்ணீராலேயே இவர் வந்து இந்த குழியை வந்து வெட்டுறாரு. உண்மையிலேயே செம்ம ஒரு ஐடியா இல்லை, எதுக்குமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. டைல்ஸ் ஒட்டுறாரு, ஆனால் டைல்ஸில் வந்து எப்படி ஒரு டிசைனிங்காக வந்து மாத்துறாரு பாருங்க. உண்மையிலேயே செம்ம ஒரு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சரியா எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்காரு. அதே போலயே அவர் சரியாகவும் ஃபிட் பண்றாரு. உண்மையிலேயே ஒரு சேர் இருக்கிறது போல இருக்குல்ல. ஓகே, நம்மள இதை விட பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.